நண்பர்களே, இப்போ வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் கோட்டு, வேஸ்ட் கோட்டு எப்படி வெட்டலான்றது பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 70 சென்டிமீட்டர் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உயரம் 22, அதனால் 70 சென்டிமீட்டரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட் கோடு போட்டுங்க, பட்டி சைடு இது. இப்போ ஃப்ரண்ட் சைடு காஜாவுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்னொரு லைன் போட்டுருங்க. மேலே வந்து ஷோல்டர் லைன் இது. உயரம் பார்த்தீங்கன்னா 22, 22ல் ஒரு மார்க் போட்டுக்கிறேன். இது ஸ்ட்ரைட் லைன் ஒன்று போட்டுங்க. இப்போ செஸ்ட் பார்த்தீங்கன்னா 35, 35 நாலாக பிரிச்சிங்கன்னா 8.75 வருது. இப்போ இதில் முக்கால் இன்ச்சு மேலே ஏற்றிடுங்க. முக்கால் இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இங்கே வந்து 1.5 இன்ச்சு ஸ்லோப், ஷோல்டர் ஸ்லோப்புக்கு இது வந்து நம்ம ரெண்டு லைன் கொடுத்துக்கலாம். ஒரு மார்க்கு இது வந்து ஷோல்டர் ஸ்லோப்புக்கு. இப்போ இது வந்து ரெண்டாவது லைன் பாருங்க, இது முதல் லைன் இது. இப்போ இந்த லைன்ல இருந்து தான் பார்க்கணும். இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 16, ரெண்டா பிரிச்சா 8. இப்போ செஸ்ட் பார்த்தீங்கன்னா 35, நாலா பிரிச்சா 8.75, 8.75 ஒரு மார்க்கு, 1 இன்ச்சு பாடி லூஸ். இதை அப்படியே நம்ம கீழே கொண்டு வந்துருங்க. இந்த இடத்துல 1.5 இன்ச்சு ஒரு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் கோடு போட்டுங்க, அதாவது ஸ்லிட்டு வரதுக்கு. இப்போ நம்ம இதுலேருந்து சென்டர் பண்ணிக்கலாம். இப்போ 14 இருக்கு இல்லையா, 14ல் பாதி 7. இப்போ வந்து இது இடுப்பு அளவு. இது பாருங்க, இதில் டேப்பு ஸ்ட்ரைட் பண்ணிவிடுங்க. ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு முக்கால் இன்ச்சு உள் வாங்கிட்டீங்கன்னா ஷேப்பு, இது வந்து ஷேப்புக்கு.
இப்போ செஸ்ட்டு இங்கே பாருங்க, ஆமூல் ரவுண்ட் எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. 2.75 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு மேலே தையல் விட்டுட்டு 6.5 இன்ச்சு நெக்கோடைய அளவு. நம்ம இதை நெக்கு கோடு போட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல இந்த மார்க்லேருந்து உள்வாங்க, 1 இன்ச்சு உள்வாங்கிட்டு இதை ஆமோல் ரவுண்ட் எடுத்துருவோம் நம்ம. அந்த இடத்துல ஷோல்டர் கிராஸ். இப்போ பாருங்க, ஆமோல் வந்து லைட் ஸ்லோப் பண்ணிடுங்க. இப்போ இந்த இடத்துல பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டத்தில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு, ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி கிராஸ் பண்ணிங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல காஜா மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அது வரும். இங்கே ஒரு காஜா. இப்போ 4 இன்ச்சுக்கு 1, 1 2 3 4, 4 பட்டன் வருது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது 4 இன்ச்சு கேப்பில் ஒரு 1 இன்ச்சு, 1 இன்ச்சில் ஸ்லோப் பண்ணிடுங்க. இப்போ கீழே வந்து ஃபோல்டிங்க்கு இது எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நண்பர்களே, இப்போ வந்து இது ஃபுல் கோட்டு வந்து மார்க் பண்ணிட்டேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல ஒரு 1.5 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா துணி மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது ரெடி மார்க்கு, இது வந்து காஜா மார்க்கு. இப்போ இங்கே 1/4 இன்ச்சு விட்டு கட் பண்ணணும் தையலுக்கு. நண்பர்களே, இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பேக்கு வெட்டுறது பார்ப்போம்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் ஃபோல்டிங்கை வந்து ஒரு 1.5 இன்ச்சு ஒரு லைன் போட்டுக்குவோம். இப்போ ஃப்ரண்ட்டை வந்து போடுங்க. பாருங்க, இதுதான் ஃப்ரண்ட் லைனு. இந்த ஃப்ரண்ட் லைனு இப்போது இந்த இடத்துல இந்த காஜா கோடு போட்டிங்களா, அந்த இடத்துல கரெக்டாக வச்சிடணும். இந்த அளவுக்கு நம்ம மடித்து வச்சுருவோம். இப்போ வந்து நம்மளுக்கு ஷோல்டர் வந்து 16, ரெண்டாவது பிரச்சனை 8, 1 இன்ச்சு 1 இன்ச்சு போட்டு எக்ஸ்ட்ரா வளர்த்தி இப்போது இங்கே பேக் வந்து நெக்கு 2.75. இப்போது 1 இன்ச்சு இந்த நெக்கு இறக்கும். இந்த 1 இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணிடலாம். ஷோல்டர் இந்த இடத்துல பேக்கு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு வெளியே வந்துட்டு இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல மார்க் பண்ணிங்க நண்பர்களே. ஸ்கூல் யூனிஃபார்ம் கோட்டு கட் பண்ணியாச்சு. இது எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம்.